Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முருங்கைக்காய் பொரியலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் அன்னைக்கு முருங்கைக்காவை நல்லா கழுவி தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அரை முறி தேங்காய் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 5 வரமிளகா, 2 பச்சை மிளகா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு கருவேப்பிலை, 10 பல்லு பூண்டு, தேவையான அளவு எண்ணெய். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு முருங்கைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ முருங்கைக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க விடலாம் முருங்கைக்காவை. பாருங்கள், நமக்கு சூப்பராக முருங்கைக்காய் வேக வச்சு எடுத்தாச்சு. நம்ம இப்போ தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. நம்ம இப்போ முருங்கைக்காவுக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அரை முறி தேங்காய், 2 பச்சை மிளகா, 5 வரமிளகா. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, சோம்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப மையாக அரைக்காதீங்க, இப்படி தான் அரைக்கணும் முருங்கைக்காய் பொரியலுக்கு. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் பொரியலுக்கு நம்ம இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் வேறு எண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் முருங்கைக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நம்ம வெங்காயம் வச்சுருந்தாலும் வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கோங்க அதையும். பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை. இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நமக்கு மசாலா ஸ்மெல்லு நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, நமக்கு சூப்பராக முருங்கைக்காவை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இங்கே பாருங்க, இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி அரைச்ச தண்ணியை லைட்டாக சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். வாங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். வாவ், சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். முருங்கைக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி என்னுடைய வீடியோ வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நமக்கு சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பரான சுவையான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.